இது ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதை நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துகிட்டு போக போகிறீங்களா, மைனஸாக எடுத்துகிட்டு போக போகிறீங்களா? திருமணம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இல்லைங்க நாங்கள் திருமணம் இல்லை, ரிலேஷன்ஷிப், அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அப்பயும் அது வந்து பாவம் தான். But beyond that it's your wish. நாங்கள் வந்து இது செய்யுங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேலே ம இதில் வந்து லக் இருக்குது. அவங்களால லக் வரும், அவங்களால குட் லக் வரலாம், அவங்களால ஃபார்ச்சூன் வரலாம், அவங்களால அதிர்ஷ்டம் வரலாம், அவங்களால பணம் வரவும் வரலாம், அவங்களால பிரச்சனையும் வரலாம். இல்லைன்னா இது எல்லாமே தனியாக வேற மூலியமா நம்மளுக்கு தொழில் ரீதியாக வரும். இந்த மாதிரி ஒரு உறவு அப்படின்றது இந்த காலகட்டத்தில் பணமும் வரும், உறவும் வரும். புரியுதுங்களா? ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வரலாம், லவ்வும் வரலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரும் வரலாம், க்ரஷும் வரலாம். சரி, இதுக்கும் மேலே நம்ம மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த கன்ஜங்ஷனுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னா, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் ராகு, சுயஸ்தானத்தில் ராகு வராரு, ராகு இருக்காரு அப்படின் போதே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இருக்கு. பட் குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இல்லையா? சரி, அப்ப ராகுக்கு வந்து என்ன வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்ன்ற எண்ணம் இருக்கும் எல்லாத்துலேயுமே. அது வந்து காமத்துலேயும் அதே மாதிரி தான், நம்மளுக்கு இன்டிமசிலையும் அதே மாதிரி தான், செக்ஷுவல் தாட்ஸ்லையும் அதே மாதிரி தான், எல்லாத்துலேயும் இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற எண்ணம் இருக்கும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் அதே மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கும். நம்ம ஒரு விஷயம் செஞ்சிரும், இந்த விஷயம் இப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ, அப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ, இதை எப்படி செஞ்சிருந்தா இன்னும் நம்மளுக்கு நல்ல லாபம் வந்திருக்குமே, அந்த மாதிரி ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். பியாண்ட் that பெருசாக அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை வேலை ராகு மேலே இருக்கிறதுனால அனலைஸ் பண்ணுவோம். இது இது கரெக்டு, இது தப்பு, இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம் அப்படின்ற அனலைசேஷன் கெப்பாசிட்டி அப்படின்றது உங்களுக்குள்ளே வரும். அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பாத சனியாக இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை கிடையாது. அப்ப பாத சனி என்ன பண்ணுவாரு, சின்ன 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 காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இந்தந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்கணும் அப்படின்னு நூறு பர்சன்ட் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள், நெய்பர்ஸோட சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையில் காசு இருந்தால் அது நம்ம ஒரு இடத்துல கொடுக்குறோம் அப்படின்போது திரும்பி வராது.